டேய், என்னடா பிளான் வச்சிருக்க? நீ பாட்டுன்னு அந்த ஆள்கிட்ட அப்படி சவால் விட்டுட்டு வந்துட்ட. நாளைக்கு தான் பிள்ளையார் எடுக்கிறாங்க. அதுக்குள்ள நீ எப்படி மாத்துவ? எனக்கு ஒன்றும் புரியல போ.
எனக்கும் எதுவும் தோணலடா. எனக்கு ஆனால் ஒன்று தோணுது, அவங்ககிட்ட சொல்கிறேன். இந்த ஊர் தலைவர் எலெக்ஷன் எப்போ வரும்னு உனக்கு தெரியுமா?
அது என்ன, இப்ப வந்திருக்க வேண்டியதுதான். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்ததால அடுத்த வாரம் தள்ளி வச்சிருக்காங்க. ஏன் என்ன?
இல்லைடா, அந்த ஊர் தலைவர் எலெக்ஷனுக்கு நான் நிற்கலான் இருக்கேன்.
ஏ, மூளைகளை குழம்பி போச்சா? பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்க. ஆ, போய் அங்க பட்டணத்துக்கு போய் நல்லா பெரிய பெரிய வேலையை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறத விட்டுட்டு இந்த கிராமத்துக்கு போய் ஊர் தலைவராகி என்ன பண்ண போற சொல்லு?
இல்லைடா, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்தேன். இந்த மாதிரி ஒரு ஊர் தலைவர் இருக்கிறதால தான் இந்த மாதிரி ஒரு கிராமங்கள் எல்லாமே போயிடுது. நம்ம ஒழுங்காக அதை கைட் பண்ணால் என்ன மாதிரி 1000 பேர் இந்த ஊரில் இருந்து வெளியே போவான்டா. நான் அப்படி யோசிக்கிறேன்.
நீ சொல்றது சரிதான். ஆத்தா கிட்ட அதை பத்தி பேசுனியா? அவ என்ன சொன்னாவ?
ஆமாண்டா, நேற்று நைட்டே பேசிட்டேன். அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்கள பொறுத்தவரையும் நான் அவங்க கூட இருந்தால் சந்தோஷம். சரி, அதை விடு. இவரை வந்து பதவியில் இருக்கும்போதே இவர் இந்த வாயால் சொல்லணும். அவருக்கு யாராவது பேரன் பேத்திங்க யாராவது இருக்காங்களா? இல்லை பசங்க யாராவது இருக்காங்களா?
ஏ ஆமலே, அந்த ஆளுக்கு ஒரே ஒரு மகன் இருக்கான் பாத்துக்க. அவன் வந்து பட்டணத்துலதான் இருக்காரு. ஏன் கேள்விப்பட்டேன், இப்ப அவங்களோட பேத்தி ஒண்ணு இங்க வந்திருக்கு இந்த ஃபங்க்ஷனுக்காக. இப்ப நாளைக்கு பிள்ளையார் எடுக்கிறாங்கல்ல ஈவினிங் போல, காலையில ஏதோ விளையாட்டு போட்டியெல்லாம் வைக்கிறாங்க போல, அதுக்கு வந்து தலைமை தாங்கிறதுக்கு வந்திருக்கு போல.
சூப்பர்ரா. அப்போ இதான் என்னோட பிளான். அந்த ஆள் மட்டும் அவன் குடும்பத்தை வந்து வெளிநாட்டிலையோ வெளியூர்லேயோ சேஃப் பண்ணிடுறான். நீங்கள் அதை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆனால் நம்மளை இங்கே கொத்தடிமை மாதிரி பண்ணுறான். நாளைக்கு அவன் பேத்தியை நான் என்ன பண்ணுறேன்னு பார். டேய் சேகரு, உன்ட்ட நேற்று ஒரு விஷயம் சொன்னேனே, செஞ்சியா? ஊர் தலைவரோட பேத்தியை கூப்பிட்டு வர சொன்னேனே, சொல்லிட்டியாடா? கரெக்ட் டைமுக்கு வந்துடுவாங்களா?
ஏ, அந்த பிள்ளைலாம் தான் வந்துடும்லே. என் கூட சின்ன வயசுல விளையாண்ட பிள்ளை தான், நல்ல பிள்ளை. நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா கொஞ்சம் சீக்கிரம் வான்னு இருக்கேன், வந்துடும் இப்ப. இந்தா இந்தா வந்துட்டா பாரு. 100 ஆயிடுச்சு பிள்ளை உனக்கு. எப்பா 100 ஆயிடுச்சுலாம் எனக்கு தேவையில்ல. என்ன விஷயம் சொல்லு, சீக்கிரம் வர சொல்லியிருந்தேன். யார் இவர் புதுசா இருக்காரு? ஏ, இவனை தெரியலையாக்கோ, நம்ம ஊர் தலைவி, முன்னாள் ஊர் தலைவி செல்லமா இருந்தால அவன் பையன்தான். பாரு, என்ன விஷயம் அவன் சொல்லுவான், சரியா வரசா கேட்டுக்க.
ஏய் ஹாய், நான் சங்கர். என்னை பற்றி அவன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணுறேன்.
ஹாய், நான் மீனாங்க. நானும் சென்னையில தான் இருக்கேன். நான் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். சொல்லுங்க.
சரிங்க, அப்போ நான் டைரெக்டாக விஷயத்துக்கு வரேன். உங்கள் தாத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தோட ஊர் தலைவர். அப்போ இப்போ புதுசாக வந்து ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற சொல்லியிருக்காரு. அப்படி கல்யாணம் பண்ணாதவங்களுக்கு கடுமையான தண்டனையும், இந்த வெளியூர்லேயும் இல்லை அடுத்த கிராமத்துலேயும் பொண்ணு எடுத்ததும் பொண்ணு கொடுத்தலும் கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தையும் போட்டிருக்காரு. ஸோ இது ரொம்ப நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
இதுல என்னங்க இருக்கு? இவ்வளவு கேவலமான சட்டத்தை போட்டிருக்காங்க. உண்மையாலே எனக்கு இதை பத்தி தெரியவும் தெரியாது. நான் வந்த உடனே கேட்டேன், என்ன இந்த கிராமத்துல எல்லாம் ஒரு மாதிரியா இருக்காங்களே, என்ன விஷயம்ட்டு. எங்க தாத்தா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்பயே நான் போய் ரெண்டுல ஒண்ணு நான் பாக்கேன். ஏப்ல மீனா, அவசரப்படாத. முதல்ல அவன் சொல்றதை புரிஞ்ச கேளு. இது நம்ம கோவத்துல எடுக்க வேண்டிய முடிவு கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பெர்மனண்டா சொல்யூஷன் தேடணும் இல்லையா? அவசரப்படாத.
அவசரப்படாத மீனா, சேகர் சொல்கிறதான் கரெக்டு. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ அதுபடி நாளைக்கு ரியாக்ட் பண்ணால் மட்டும் போதும். கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும்.
ஆகா, அருமையான யோசனை. ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. கண்டிப்பா நாளைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஒத்துழைக்கிறேன். சரி, நான் கிளம்புறேன். இப்பயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏய், என்னடே எல்லாம் ஓகேவா? நாளைக்கு எல்லாம் நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருமா?
கண்டிப்பாக நடக்கணும், நடத்தி காட்டுறேன்.
வாங்க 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 தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிலமக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம். ஏன் மாவன் ஏதோ கேட்கணுமா? ஏ கேளு. ஆ ஓ மவன் என்ன கேட்பான்னு எனக்கு தெரியும். இந்த கிராமத்து பேர் மாத்துறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு போட்ட சட்ட திருத்தத்தை மாத்த சொல்லி தானே. அதுதான் தம்பிக்கிட்ட அன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டானே. அவர் தான் ஏதோ சட்டம் சவாலில் விட்டுட்டு போனாரே, என்னாச்சு?
ஐயா, சட்டம் போட்டது நீங்கள் தான். ஆனால் சட்டம் போட்டவங்களே சட்டத்தை மீறலாமா? உங்கள் பேத்தி வந்திருக்கு. ஆ, உங்கள் பேத்தி உங்கள் ரத்தம் தானே. ஆ, உங்கள் மவனை மட்டும் நீங்கள் வேறு இடத்துல தனியாக வெளியில் கல்யாணம் பண்ணி கொடுத்து பட்டணத்தில் இருக்க வச்சிட்டிய. இப்போ அவைய இப்போ மவன் இங்கே வந்திருக்கா, உங்களோட பேத்தி உங்கள் ரத்தம் தானே. அப்போ நீங்கள் போட்ட சட்டம் உங்கள் பேத்திக்கும் பொருந்தும் தானே. இந்தா நம்ம சுதாகர் இருக்கான். ஏ சுதாகர், இங்கே வாலே.
தம்பி சொல்லுப்பா, நான் என்ன பண்ணணும்? நான் கல்யாணத்துக்கு ரெடிப்பா. என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல. இன்னொரு பொண்ணு கிடைச்சா அவ கூடயே நிம்மதியா வாழலாம்.
ஊர் தலைவரே கேட்டியலா? ஒன்றும் இல்லை, உங்கள் பேத்தியை நம்ம சுதாகருக்கு ரெண்டாவது தரமாக கட்டி கொடுத்துருங்க. ரெண்டு பொண்டாட்டி ஆயிரும்ல. ஆ, மொதல் சட்டத்தை நம்ம இவர்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். என்ன சொல்றிய? ஏமோ, நான் சொல்றது சரிதானே?
ஏன் மோகன் சொன்னா அது எங்க தப்பாகும்? நீ அடி ராசா, அடிச்சு தூக்க.
ஏ சுதாகர், இப்போ நம்ம மீனா பொண்ணு பக்கத்துல நில்லுலே. ஜோடி பொறுத்த எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல.
எப்படி அப்பா என் கண்ணே பட்டுடும் போலயே. ஏய் ஊர் பெரிய மனுஷாரு, வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேருக்கும் சுத்தி போடும். என் கண்ணே பட்டுருச்சு.
எங்க வாழை, இன்னொரு முறை என் பேத்தி பக்கத்துல நிறுத்துக்கிறத பார்த்தேன்னு வச்சுக்க, கழுத்தை கோழி கழுத்து திருப்புற மாதிரி திருக்கி போட்டுருவேன்.
தாத்தா, நீங்க கோவப்படுறது எந்த வித நியாயமும் இல்ல. இந்த சட்டத்தை நீங்க தானே போட்டிய. நான் இந்த ஊருக்கு வந்து சொன்னியலா? நான் அப்பயே கேட்டல, இந்த ஊர்க்காரங்களா ஒரு மாதிரி சுத்துறாங்களே என்னன்னு கேட்ட சொன்னியலா? இப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்கிய. அப்ப நீங்க ஃபாலோ பண்ணணும்ல. நான் சுதாகருக்கு ரெண்டாம் தரமா போயிடுறேன். நீங்க உங்க பையன் கிட்ட நீங்க ரொம்ப பேசி சமாளிச்சீங்க. சட்டத்தை உங்ககிட்ட இருந்து ஆரம்பிப்போம். சங்கர் சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்.
அட இப்படியே பேசிட்டு இருந்தா என்னப்பா அர்த்தம்? சீக்கிரமா ஒரு முடிய சொல்லுங்க. எனக்கு தாலி கட்டிட்டு அனிமுடி அனிமுன் போகணும்ல, நேரம் ஆகுதுல.
டேய் வாயை மூடிடு, இல்லைன்னா பாத்துக்க. இங்க பாருப்பா சங்கர், நான் பண்ணது தப்பு தான். இந்த ஊரை வந்து நான் பழையபடி அந்த போர்டை ரிமூவ் பண்ணிட்டு அதே போர்டை வச்சிடறேன், சரியா? இந்த ஊர்ல இந்த மாதிரி சட்டம்லாம் கிடையாதுப்பா. நீங்க வெளியில போய் எங்க வேணா பொண்ணு எடுத்துங்க, பொண்ணு கொடுத்துங்க, மாப்பிள்ளை எடுத்துங்க, மாப்பிள்ளை கொடுத்துங்க. நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிரு. என் பேத்தியை விட்டுடு, அவ்வளவுதான்.
அது மட்டும் இல்லடே, உனக்கு இன்னொரு ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்கு, சொல்றேன் கேட்டுக்க. இந்த வரப்போற ஊர் தலைவர் எலெக்ஷன்ல என் மொவன் உன்னை எதிர்த்து நிப்பான்.
எப்பா, அதுதான் நீ சொன்னபடி நான் வாபஸ் வாங்கிட்டேன், ஊர் பேரையும் மாத்திரேன்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம் எதுக்கு நீ இங்க இருக்க? நீ பட்டணத்துக்கு போய் நல்லா படிச்சதுக்கு நல்ல வேலையை பாரு.
ஐயா ஊர் தலைவரே, உங்களை மாதிரி விஷச்செடிகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை வேரோட புடுங்கி எரியணும்னா அந்த இடத்துல என்ன மாதிரி ஒரு துளசி செடியும் வளர்க்கணும். வளருவேன், உங்களை ஜெயிச்சு காட்டுவேன்.
இந்தா போடு, இந்தா ஆண்டவனே மணி அடிச்சு சம்மந்தம் சொல்லிட்டானே. ஏன் மவனே, நீ இறங்கி பட்டைய கலப்பு, எவன் என்ன பண்றான்னு பாக்க. டியர் வியூவர்ஸ், இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ஸ்டோரி உங்களுக்கு நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்க. உங்களை நெக்ஸ்ட் சூப்பரான ஸ்டோரியில மீட் பண்றேன். பாய்.